Subscribe to my channel. Press this bell icon.
Hi friends, நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம சூரத்தில் இருக்க Ajmera Fashion பற்றி தாங்க பார்க்க போகிறோம். சூரத்தில் Ajmera Fashion எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Surana one nought one tower near அமைஞ்சிருக்குங்க. உங்களுக்கு Surat ஜங்ஷன் வந்தீங்கன்னா ஒரே கிலோமீட்டர் தான், ஏர்போர்ட்ல வந்தாலும் ஒரே கிலோமீட்டர் தான், சென்டர் பாயிண்ட்ல அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக அவங்ககிட்ட இருக்க நைட்டிஸ் கலெக்ஷன் தாங்க பார்க்க போகிறோம். எல்லாம் உங்களுக்கு மேனுஃபேக்சர், சொந்த மேனுஃபேக்சர் வாங்கினால ரேட் கரெக்டாக இருக்குங்க, குவாலிட்டி பெஸ்ட்டாக இருக்கும். அதனால் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் எபோ நீங்கள் ஆர்டர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சேஃபாக வீடு தேடி கொரியர் பண்ணிடுவாங்க. ஃபர்தர் டீட்டெயில் வேணும்னா ஸ்க்ரீன் தெரிய நம்பருக்கு உடனே கனெக்ட் பண்ணுங்கள். நம்ம ஸ்டாஃப்ஸே அவங்ககிட்ட இருக்க இந்த சில்க் சாரி வெரைட்டி ஃபுல்லாக ரிவ்யூ பண்ணி காட்டிருக்காங்க, நாமளே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ இந்த வீடியோ பார்க்கலாம்.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Surat இருக்கிற Ajmera Fashion தான் இருக்கும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நைட்டி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு ரூபாயிலேருந்து கலெக்ஷன்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எட்நூறு வரையும் கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. எழுபத்தி ரெண்டு ரூபானா கிட்ஸ் நைட்டி கிடையாதுங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரீ சைஸ்லேயே பெரிய சைஸே நம்ம கொடுத்துட்ருக்காங்க. எல்லா வெரைட்டியான சைஸஸுமே இங்கே அவைலபிளாக இருக்குது. ஸோ நம்ம கலெக்ஷன்ஸ்லாம் ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். ஸோ இதில் வந்து மா மாடல்ஸ் பாருங்கள். ஸோ இதில் மாடல்ஸ் எல்லாமே வந்து ஒன் பை ஒன்னாக நான் காமிக்கிறேன். ஸோ எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ இதில் வந்து எல்லாமே ஃப்ரீ சைஸ் தான். இதில் வந்து எல்லா சைஸுமே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ மாடல்ஸ் மட்டும் இப்போ நான் சாம்பிள் காமிக்கிறேன். ஸோ ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். நீங்கள் த தமிழ்நாட்டில் இருந்துட்டு நீங்கள் Surat வரீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்டார்டிங் எழுபத்தி ரெண்டு ரூபாயிலேருந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இங்கே வந்து மினிமம் பர்ச்சேஸ் வந்து இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும். ஸோ மாடல்ஸ் மட்டும் இப்போ நான் காமிக்கிறேன் ஒன் பை ஒன்னாக. வந்து கிட்ஸ் நைட்டே வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு சேல் பண்ணுவாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு ரூபாய்க்கு பெரிய சைஸே கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மாடலும் இந்த எல்லா நைட்டுமே இப்போ என்னென்ன நைட்டி நம்ம சொல்லுவோம்னா பத்திக் நைட்டி, குஜ்லி நைட்டி அப்படிங்கிறது நம்ம அங்கெல்லாம் சொல்லுவோம், டைட்டானிக் நைட்டின்னு சொல்லுவோம். ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி வெரைட்டிஸ் எல்லாமே இங்கேயும் இருக்குது. ஸோ ட்ரெண்டிங்க்கு ஏற்ற மாதிரி நிறைய மாடல்ஸ் இங்கேயும் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ மினிமம் பர்ச்சேஸ் வந்து இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோல்சேல் தான், ரீட்டைல் கிடையாது. சிங்கிள் பீஸ்லாம் தரமாட்டாங்க. ஸோ மாடல்ஸ் மட்டும் இப்போ நான் ஒன் பை ஒன் தான் கா காமிச்சிட்ருக்கேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் இவங்ககிட்ட வந்து sarees, nighty, kurtis, A to Z உங்களுக்கு பிஸ்னஸ் தேவையான எல்லா கலெக்ஷன்ஸுமே இங்கே வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நிறைய மாடல்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள், பிரிண்டிங்கில் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. ஸோ ஷ்ரிங்கேஜ், கலர் ஃபேடிங் அந்த மாதிரி எந்த இஷ்யூவுமே இல்லை. ஸோ வெரைட்டிஸ் மட்டும் இப்போ நம்ம காமிக்கிறேன். ஸோ இதில் வந்து நிறைய மாடல்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதெல்லாம் பாருங்கள். So with pocket, ah okay, நைட்டிஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வித் பாக்கெட்டோடய உங்களுக்கு வந்துடும். ஸோ நிறைய மாடல்ஸில் இருக்குது. ஓகே, இதெல்லாம் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து டேரெக்டாக வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் டைம் வர்றதுனால உங்களுக்கு நிறைய பெனிஃபிட் இருக்குது. ஸோ நீங்கள் கடையை பார்க்க முடியும், கலெக்ஷன்ஸாக பார்க்க முடியும். இங்கே பாருங்கள், அம்பர்லா மாடலில் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து இது நைட்டி தானா? ஓகே ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ராக் ஸ்டைலில் வந்து வந்து நைட்டிஸ் கொடுத்துருக்காங்க. கீழே அம்பர்லா மாடல் கொடுத்துருக்காங்க. இதில் ஒர்க்கெல்லாம் பாருங்கள், நிறைய டிசைன் சூப்பராக இருக்குது. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லா இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கிற ஒரு ஐட்டம். ஸோ நம்ம ஊர்லலாம் இந்த மாதிரி நைட்டிஸ்லாம் நிறைய கேட்டுட்ருக்காங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைஸ்லேயே வச்சுட்ருக்காங்க. நிறைய ப்ரைஸ் கலெக்ஷன்ஸ் நிறைய வச்சுட்ருக்காங்க. ஸோ எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் ஆன்லைனில் எடுக்கிறீங்கிறது கொஞ்சம் யோசிப்பீங்க. நீங்கள் அதனால் நீங்கள் டேரெக்டாக வந்துட்டீங்கன்னா நீங்கள் பார்த்து பார்த்து எடுத்துக்கலாம். ஸோ Surat எங்களுக்கு ஃபஸ்ட் டைம் போ போனதில்லை, சரி Surat நாங்கள் இது வரைக்கும் வந்ததே இல்லை, லாங்குவேஜ் ப்ராப்ளம் இருக்குது, நான் எப்படி வர்றது இவ்வளோ தூரம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கூட இவங்களை நீங்கள் கால் பண்ணுங்கள். இவங்க வந்து தமிழ் பேசக்கூடிய ஆட்கள் இருக்காங்க. ஸோ அவங்களே வந்து உங்களுக்கு எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க, எப்படி வரலாம், ஸோ எங்கே வந்து நீங்கள் தங்கலாம் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. ஸோ கலெக்ஷன்ஸ் பற்றி பார்த்தீங்கன்னா அது மட்டும் இல்லாமல் பேக்லேயும் கொடுத்துட்ருக்காங்க. மட்டும் இல்லாமல் இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா நைட் சூட்லாம் இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இது வந்து நான் சாம்பிள்ஸ் காமிக்கிறேன் பாருங்கள். அங்கே பாருங்கள் சாம்பிள்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ டால்லே போட்டு எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஸும் நிறைய கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ஒன் பை ஒன்னாக நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இது வந்து பேக்லேயும் வந்துடும் உங்களுக்கு. சிக்ஸ் பீசஸ் வரும். சிக்ஸ் பீசஸும் வந்து ஒரே சைஸ் தான் வரும். நீங்கள் கட்டாக தான் எடுக்கணும், சிங்கிள் பீஸ் தரமாட்டாங்க. ஸோ இதில் கேட்லாக் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஹாய்ன்னு மெசேஜ் பண்ணிங்கன்னா இவங்கெல்லாம் கேட்லாக்லாம் எல்லாமே அனுப்பி வைப்பாங்க. நீங்கள் அதை பார்த்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ மாடல்ஸ் நீங்கள் ஓப்பன் பண்ணணும்னு அவசியமே இல்லை, நீங்கள் வெளியே பார்த்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவு தான் கலெக்ஷன்ஸும் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு ரூபாயிலேருந்து இருக்குது. ஹையஸ்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எட்நூறுவா வரையும் கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணலாம். ஸோ Ajmera Fashion வந்து பார்த்தீங்கன்னா முன்ன வந்து வேறு இடத்துல இருந்தது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒன் கிலோமீட்டரில் நீங்கள் வந்துடலாம். ஏர்போர்ட்லேருந்தும் நீங்கள் சீக்கிரமாக வந்துடலாம். ஸோ இந்த அட்ரஸ் பார்த்தீங்கன்னா Surana one nought one tower. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா செவன்த் சிக்ஸ் அண்ட் செவன்த் ஃப்ளோரில் இவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ரிசப்ஷனில் நீங்கள் கேட்டு நீங்கள் வரலாம். நீங்கள் வெயிட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து தமிழ் பேச ஆட்கள் வந்து உங்களை கூட்டிகிட்டு வந்து உங்களுக்கு என்னென்ன கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் இப்போ ஒன் பை ஒன்னாக நீங்கள் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம். மினிமம் பர்ச்சேஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனும் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன், செக் அவுட் பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். டாடா பாய்.